இந்த வார ஊர் சுற்றுலா வாங்க பகுதியில் ஆர்ப்பரிக்கும் அருவிகளும் இயற்கை எழில் கொஞ்சம் மலைப்பகுதிகளும் இருந்த தேனி மாவட்டம் பற்றி பார்க்கலாம்.
தேனியில் இருந்து ஐம்பத்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் கோம்பை தொழு என்ற கிராமத்தின் அருகில் சின்ன சுருளி அருவி அமைந்துள்ளது. மேகமலையில் இருந்து ஆர்ப்பரித்து கொட்டும் அருவி விழும் இடமே சின்ன சுருளி என்று அழைக்கப்படுகிறது. இந்தியாவிலேயே தேனி மாவட்டம் குச்சனூரில்தான் சனி பகவானுக்கு என தனியாக கோயில் அமைந்திருக்கிறது. சனி தோஷம் உள்ளவர்கள் இக்கோயிலுக்கு சென்று வேண்டிக் கொண்டால் அவர்களுக்கு சோதனைகள் விலகி நன்மை கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. மேலும் புதிய தொழில் தொடங்கவும் குடும்ப நலனுக்காகவும் ஏராளமான பக்தர்கள் வருகை தருகின்றனர். திருநள்ளாறுக்கு அடுத்தபடியாக இக்கோயிலில்தான் சனி பகவான் சுயம்புவாக வீற்றிருக்கிறார். தேயிலை ஏலக்காய் தோட்டங்கள் நிறைந்த இயற்கை வனப்புமிக்க பகுதியாக மேகமலை உள்ளதால் ரம்மியமான சூழல் நிலவுகிறது. கடல் மட்டத்தில் இருந்து ஆயிரத்து ஐநூறு மீட்டர் உயரத்தில் உள்ள இந்த மலையில் பல்வேறு வகையான தாவரங்களும் விலங்கினங்களும் காணப்படுகின்றன. பெரிய குளத்தில் இருந்து பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் சோத்துப்பாறை அணை அமைந்துள்ளது. வராக நதியின் குறுக்கே இந்த அணை கட்டப்பட்டுள்ளது. சுற்றுலா தலமான சோத்துப்பாறை அணை பகுதியில் நீர் நிரம்பி இருக்கும் போது ஏராளமானோர் வருகை தருகின்றனர். பதினான்காம் நூற்றாண்டில் வீரபாண்டிய மன்னனால் வீரபாண்டி கௌமாரியம்மன் கோயில் கட்டப்பட்டது. இக்கோயிலின் திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றது.
இதேபோல் மிகவும் பழமையான கம்பராய பெருமாள் கோயிலில் ஒரே வளாகத்தில் சிவனுக்கும் பெருமாளுக்கும் கோயில்கள் உள்ளன. இங்கிருந்து சுற்றுலா தலங்களான சுருளி அருவி பத்து கிலோமீட்டர் தூரத்திலும் தேக்கடி இருபது கிலோமீட்டர் தூரத்திலும் அமைந்துள்ளது. போடிநாயக்கனூரில் இருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் சுருளி நீர்வீழ்ச்சி உள்ளது. அடர்ந்த காடுகள் நிரம்பிய ரம்மியமான சூழலில் ஆண்டுதோறும் இந்த அருவியில் நீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. இங்கு கீழ் சுருளி, மேல் சுருளி என இரு இடங்கள் உள்ளன. மலையின் மேல் நடந்து மேல் சுருளிக்கு சென்றால் அங்கே சித்தர்கள் வாழும் இடங்களை பார்க்கலாம். அங்கு ஒரு குகையும் உள்ளது. படுத்துக்கொண்டுதான் குகைக்குள்ளே சென்று வெளியே வர முடியும். தேனி மாவட்டத்தின் முக்கிய சுற்றுலா தலங்களில் வைகை அணை முக்கியமான ஒன்றாகும். ஆண்டிப்பட்டிக்கு அருகே வைகை ஆற்றின் குறுக்கே இந்த அணை கட்டப்பட்டுள்ளது. மதுரை மாவட்டத்தின் முக்கிய நீராதாரமாக இந்த அணை விளங்குகிறது. இந்த அணை பகுதியில் சிறுவர் பூங்காவுடன் சிறிய வனவிலங்கு சரணாலயமும் உள்ளது. தேனி மாவட்டத்தின் எல்லையில் குமுளியை ஒட்டி கேரளாவின் இடுக்கி மாவட்டத்தில் தேக்கடி அமைந்துள்ளது. இயற்கை எழில் கொஞ்சும் தேக்கடியில் வனவிலங்கு சரணாலயம் அமைந்துள்ளது. இயற்கை சூழலில் யானைகள், மான்கள், குரங்குகள் கூட்டம் கூட்டமாய் திரிவதை பார்த்து ரசிக்கலாம். சமயங்களில் புலிகளும் தென்பட வாய்ப்புண்டு. பெரிய குளத்திலிருந்து ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கும்பக்கரை நீர்வீழ்ச்சி இயற்கையான எழில் சூழ்ந்த பகுதியாக காட்சியளிக்கிறது. கொடைக்கானலில் உற்பத்தியாகி மலை வழியாக அடிவார குன்றில் அருவியாக பொழிகிறது. அன்றைய காலத்தில் தென் மாவட்டங்களில் நிலவி வந்த வறட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் இங்கிலாந்து பொறியாளர் கர்னல் ஜான் பென்னிக்விக் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு முல்லை பெரியாறு அணையை கட்டினார். அவரது நினைவை போற்றும் வகையில் லோயர் கேம்பில் பென்னிகுக் மணி மண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. வெண்கல உருவச்சிலையுடன் கூடிய நினைவு மணிமண்டபம் சுற்றுலா முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது.